அடித்து இழுத்து செல்கின்றான்.
படகுகளை உடைக்கின்றான்.
படகுகளை உடைக்கின்றான்.
நாள் தவறாமல், நாள் தவறாமல்,
நாள் தவறாமல், நாள் தவறாமல்
சிங்கள கடற்படை வருகின்றான்.
சிங்கள கடற்படை வருகின்றான்.
தமிழக மீனவரை சுடுகின்றான்.
தமிழக மீனவர்களை சுடுகின்றான்.
அடித்திழுத்து செல்கின்றான்.
அடித்து இழுத்து செல்கின்றான்.
படகுகளை உடைக்கின்றான்.
படகுகளை உடைக்கின்றான்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
கண்டித்தாயா, கண்டித்தாயா,
கண்டித்தாயா, கண்டித்தாயா, இக்கொடுஞ்செயலை கண்டித்தாயா?
இக்கொடுஞ்செயலை கண்டித்தாயா, இன்றைய தினத்தினிலே,
இன்றைய தினத்தினிலே
வடக்கு கிழக்கு மாகாணத்தில் சிந்துகின்ற கண்ணீர் துளிகள்,
சிந்துகின்ற கண்ணீர் துளிகள்
நம்மை நோக்கி, நம்மை நோக்கி,
நம்மை நோக்கி, நம்மை நோக்கி,
தமிழ்நாட்டை நோக்கி, தமிழ்நாட்டை நோக்கி,
தமிழ்நாட்டை நோக்கி, தமிழ்நாட்டை நோக்கி எழுப்புகின்ற ஓலக்குரல், எழுப்புகின்ற ஓலக்குரல்,
எழுப்புகின்ற ஓலக்குரல், எழுப்புகின்ற ஓலக்குரல், நம்மை நோக்கி, நம்மை நோக்கி,
நம்மை நோக்கி, நம்மை நோக்கி,
தமிழ்நாட்டு மக்களை நோக்கி,
தமிழ்நாட்டு மக்களை நோக்கி,
எங்கள் இரத்த உறவுகளை,
எங்கள் இரத்த உறவுகளை
படுகொலை செய்த சிங்கள அரசே,
படுகொலை செய்த சிங்கள அரசே, எங்கள் இரத்த உறவுகளை
எங்கள் இரத்த உறவுகளை, படுகொலை செய்த சிங்கள அரசே,
படுகொலை செய்த சிங்கள அரசே, எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத் தமிழர் சிந்தும் ரத்தம்,
ஈழத் தமிழர் சிந்தும் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத் தமிழர் சிந்தும் ரத்தம்,
ஈழத் தமிழர் சிந்தும் ரத்தம்,
எங்கள் தமிழ் நாட்டினிலே,
எங்கள் தமிழ் நாட்டினிலே, சென்னை பட்டினத்தில்
சென்னை பட்டணத்தில், உன் தூதரகம் கேடல்லவா, உன் தூதரகம் கேடல்லவா, உன் தூதரகம் கேடல்லவா,
உன் தூதரகம் கேடல்லவா, உன் தூதரகம் கேடல்லவா, உன் தூதரகம் கேடல்லவா?
மானம் இருக்கா, ரோசம் இருக்கா,
மானம் இருக்கா, ரோசம் இருக்கா,
சூடு இருக்கா, சொரணை இருக்கா,
சூடு இருக்கா, சோடை இருக்கா?
வெளியே போடா, வெளியே போடா,
வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா, தூதரகமே வெளியே போடா, தூதரகமே வெளியே போடா.
வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா, வெளியே போடா, தூதரகமே வெளியே போடா, தூதரகமே வெளியே போடா. நாள் ஒன்று நிச்சயம் வரும்,
நாள் ஒன்று நிச்சயம் வரும்,
உன்னை வெளியேற்றும், உன்னை வெளியேற்றும், உன்னை வெளியேற்றும்,
உன்னை வெளியேற்றும், உன்னை வெளியேற்றும்.
நாள் ஒன்று நிச்சயம் வரும்,
நாள் ஒன்று நிச்சயம் வரும், நாள் ஒன்று நிச்சயம் வரும்.
நாள் ஒன்று நிச்சயம் வரும். கலைக்காதே, கலைக்காதே,
கலைக்காதே, கலைக்காதே, இலங்கை தீவினிலே
இலங்கை தீவினிலே, மாகாண சபையை கலைக்காதே,
மாகாண சபைகளை கலைக்காதே, மாகாணத்தை கலைக்காதே, கலைக்காதே, கலைக்காதே.
மாகாணத்தை கலைக்காதே, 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 இலங்கை தீவினிலே மாகாண சபையை கலைக்காதே,
இலங்கை தீவினிலே மாகாண சபையை கலைக்காதே, மாகாணத்தை கலைக்காதே.
மாகாணத்தை கலைக்காதே, கலைக்க விடாமல் தடுக்க வேண்டிய,
கலைக்க விடாமல் தடுக்க வேண்டிய,
கலைக்க விடாமல் தடுக்க வேண்டிய
கலைக்க வேண்டிய, தடுக்க வேண்டிய
கடமைக்குரியது, கடமைக்குரியது,
கடமைக்குரியது, கடமைக்குரியது,
இந்திய அரசின் கடமை அல்லவா,
இந்திய அரசின் கடமை அல்லவா,
இந்திய அரசின் கடமை அல்லவா?
இந்திய அரசின் கடமை அல்லவா?
ஈழத் தமிழர்களை வஞ்சித்து,
ஈழத் தமிழர்களை வஞ்சித்து,
ஈழத் தமிழர்களை வஞ்சித்து,
ஈழத் தமிழர்களை வஞ்சித்து
87ல் நீ செய்த,
87 நீ செய்த
ஒப்பந்தம் என்னாச்சு? ஒப்பந்தம் என்னாச்சு?
ஒப்பந்தம் என்னாச்சு? ஒப்பந்தம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
87 ஒப்பந்தம் என்ன ஆச்சு?
87 ஒப்பந்தம் என்னாச்சு?
என்ன ஆச்சு?
என்னாச்சு?
தமிழர்களே, தமிழர்களே, தன்மான தமிழர்களே, உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
தமிழர்களே, தமிழர்களே, தன்மான தமிழர்களே, உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
ஈழத் தமிழரை காப்பதற்கு
ஈழ தமிழர்களை காப்பதற்கு உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
உறுதி ஏற்போம், சூளுரைப்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நினைவு தூணை இடித்திட்ட
நினைவு தூணை இடித்திட்ட
சிங்கள அரசை கண்டிக்கின்றோம்.
சிங்கள அரசை கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
தமிழ் ஈழத்தை பாதுகாப்போம்.
தமிழ் ஈழத்தை பாதுகாப்போம்.
தமிழ் ஈழத்தை பாதுகாப்போம்.
தமிழ் ஈழத்தை பாதுகாப்போம்.
சிங்கள அரசே, கொலைகார அரசே,
சிங்கள அரசே, கொலைகார அரசே,
தமிழ் ஈழ யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழக வளாகத்திலே
தமிழ் ஈழ யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவர்கள் அமைத்திட்ட
மாணவர்கள் அமைத்திட்ட முள்ளி வாய்க்கால் நினைவு தூணை
முள்ளி வாய்க்கால் நினைவு தூணை
இடித்து தகர்த்த ஈன அரசே,
இடித்து தகர்த்த ஈழ அரசே,
இடித்து தகர்த்த ஈன அரசே,
இடித்து தகர்த்த ஈழ அரசே, வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு. சிங்கள நாட்டு தூதரகமே,
சிங்கள நாட்டு தூதரகமே,
ஈன செயல் அரசாங்கத்தின் அடையாளமான தூதரகமே, வெளியேறு, வெளியேறு.
ஈன செயல் அரசாங்கத்தின் அடையாளமான தூதரகமே, வெளியேறு, வெளியேறு.
எங்கள் சென்னையை விட்டு வெளியேறு.
எங்கள் சென்னை விட்டு வெளியேறு.
எங்கள் சென்னையை விட்டு வெளியேறு.
எங்கள் சென்னையை விட்டு வெளியேறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நெருப்புக்கு ஈகம் செய்து உயிரை தத்தம் செய்த முத்துக்குமார் உள்ளிட்ட
நெருப்புக்கு ஈகம் செய்து உயிரை தத்தம் செய்த முத்துக்குமார் உள்ளிட்ட
19 தியாகிகள் பெயராலே கண்டிக்கின்றோம்.
19 தியாகிகள் பேராலே கண்டிக்கின்றோம்.
பெயராலே கண்டிக்கின்றோம்.
பேராலே கண்டிக்கின்றோம்.
நினைவு தூணை இடித்திட்ட
நினைவு தூணை இடித்திட்ட அக்கிரமத்தை கண்டிக்கின்றோம்.
அக்கிரமத்தை கண்டிக்கின்றோம். இலங்கை தீவில் நடைபெற்றது
இலங்கை தீவில் நடைபெற்றது
போர்க்குற்றம் அல்ல, போர்க்குற்றம் அல்ல.
போர்க்குற்றம் அல்ல, போர்க்குற்றம் அல்ல.
ஈழ தமிழர் இனப்படுகொலை,
ஈழ தமிழர் இனப்படுகொலை, ஈழ தமிழர் இனப்படுகொலை.
ஈழ தமிழர் இனப்படுகொலை. மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
போற்றற்குரிய இசைப்பிரியாவை,
போற்றக்கூடிய இசைப்பிரியாவை,
எங்கள் அன்பு மகள் இசைப்பிரியாவை,
எங்கள் அன்பு மகள் இசைப்பிரியாவை சிங்கள ராணுவ மிருகங்கள் சீரழித்து நாசமாக்கி
சிங்கள ராணுவ மிருகங்கள் சீரழித்து நாசமாக்கி கொலை செய்ததை மறக்க மாட்டோம்.
கொலை செய்ததை மறக்க மாட்டோம்.
ஒரு நாளும் மன்னிக்க மாட்டோம்.
ஒரு நாளும் மன்னிக்க மாட்டோம்.
7 வாலிபர் 8 பேரை, ஈழ வாலிபர் 8 பேரை
8 ஈழ வாலிபர் 8 பேரை நிர்வாணமாக இழுத்துச் சென்று உச்சந்தலையில் கொட்டு சுடுப்பு சிக்கி
நிர்வாணமாக இழுத்துச் சென்று உச்சந்தலையில் சுட்டு பொசுக்கி சிங்கள ராணுவம் கொலை செய்ததை
சிங்கள ராணுவம் கொலை செய்ததை
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மருத்துவமனைகளில் குண்டு வீசி,
மருத்துவமனையில் குண்டு வீசி, பாடசாலைகளில் குண்டு வீசி
பாடசாலையில் குண்டு வீசி, அப்பாவி தமிழரை படுகொலை செய்த
அப்பாவி தமிழரை படுகொலை செய்த
சிங்கள அரசை, மகிந்த அரசை,
சிங்கள அரசை, மகிந்த அரசை,
கொட்டபாய அரசை, கொட்டபய அரசை
கொத்தபய அரசை, கொத்தபய அரசை
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
லட்சக்கணக்கில் ஈழத் தமிழரை
லட்சக்கணக்கில் ஈழத் தமிழர்களை
முள்ளி வாய்க்காலில் படுகொலை செய்த
முள்ளி வாய்க்காலில் படுகொலை செய்த
பேரினவாத சிங்கள அரசை
பேரினவாத சிங்கள அரசை
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
நாள் ஒன்று வரும், நாள் ஒன்று வரும்.
நாள் ஒன்று வரும், நாள் ஒன்று வரும்.
சர்வதேச குற்றக்கூண்டில்
சர்வதேச குற்றக்கூண்டில்
கொலைகார சிங்கள அரசை
கொலைகார சிங்கள அரசை
நிறுத்தி வைத்து குற்றம் சாட்டும்
நிறுத்தி வைத்து குற்றம் சாட்டும் நாள் ஒன்று வரும், நாள் ஒன்று வரும்.
நாளொன்று வரும், நாளொன்று வரும். இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே, கோத்தபையா கூட்டத்தோடு கொஞ்சி குழாவும் இந்திய அரசே,
கொத்தபயா கூட்டத்தோடு கொஞ்சி குலாவும் இந்திய அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
துரோகத்தை கண்டிக்கின்றோம்.
துரோகத்தை கண்டிக்கின்றோம்.
நீ செய்த துரோகத்தை கண்டிக்கின்றோம்.
நீ துரோகத்தை கண்டிக்கின்றோம்.
இந்திய பிரஜைகள் இல்லையா?
இந்திய பிரஜைகள் இல்லையா?
தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்திய பிரஜைகள் இல்லையா?
தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்திய பிரஜைகள் இல்லையா?
இல்லையா, இல்லையா?
இல்லையா, இல்லையா?
இந்திய பிரஜைகள் இல்லையா?
இந்திய பிரஜைகள் இல்லையா?
நாள் தவறாமல், நாள் தவறாமல் சிங்கள கடற்படை வருகின்றான்.
நாள் தவறாமல், நாள் தவறாமல் சிங்கள கடற்படை வருகின்றான்.
தமிழக மீனவரை சுடுகின்றான், அடித்து இழுத்து செல்கின்றான், படகுகளை உடைக்கின்றான்.
தமிழக மீனவர்களை சுடுகின்றான். அடித்து இழுத்து செல்கின்றான். படகுகளை உடைக்கின்றான்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே, கண்டித்தாயா, கண்டித்தாயா?
கண்டித்தாயா, கண்டித்தாயா? இக்கொடுஞ்செயலை கண்டித்தாயா?
இக்கொடுஞ்செயலை கண்டித்தாயா?
ஈழத் தமிழர் விழிகள் எல்லாம்
ஈழத் தமிழர் விழிகள் எல்லாம்
சிந்துகின்ற கண்ணீர் துளிகள், சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் நம்மை நோக்கி, நம்மை நோக்கி,
சிந்துகின்ற கண்ணீர் துளிகள், சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் நம்மை நோக்கி, நம்மை நோக்கி, தமிழ்நாட்டு மக்களை நோக்கி எழுப்புகின்ற ஓலக்குரல் நம்மை நோக்கி, நம்மை நோக்கி, தமிழ்நாட்டு மக்களை நோக்கி எங்கள் இரத்த உறவுகளை
தமிழ்நாட்டு மக்களை நோக்கி எழுப்புகின்ற ஓலக்குரல் நம்மை நோக்கி, நம்மை நோக்கி, தமிழ்நாட்டு மக்களை நோக்கி எங்கள் இரத்த உறவுகளை படுகொலை செய்த சிங்கள அரசே,
படுகொலை செய்த சிங்கள அரசே, எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத் தமிழர் சிந்தும் ரத்தம்,
ஈழத் தமிழர் சிந்தும் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத் தமிழர் சிந்தும்
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம் அல்லவா?
உன் தூதரகம் கேடல்லவா?
உன் தூதரகம் கேடல்லவா?
உன் தூதரகம் கேடல்லவா?
உன் தூதரகம் கேடல்லவா?
வெளியேறு, வெளியேறு, தூதரகமே வெளியேறு, சிங்கள தூதரகமே வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு, தூதரகமே வெளியேறு, சிங்கள தூதரகமே வெளியேறு, வெளியேறு.
நாள் ஒன்று நிச்சயம் வரும், ஒரு நாள் நிச்சயம் வரும்.
நாள் ஒன்று நிச்சயம் வரும். ஒரு நாள் நிச்சயம் வரும்.
உன்னை வெளியேற்றும் நாள் ஒன்று.
உன்னை வெளியேற்றும் நாள் ஒன்று.
உன்னை வெளியேற்றும் நாள் ஒன்று.
உன்னை வெளியேற்றும் நாள் ஒன்று.
நிச்சயம் வரும், நிச்சயம் வரும்.
நிச்சயம் வரும், நிச்சயம் வரும்.
எங்கள் வருங்கால வாலிபர்கள்,
எங்கள் வருங்கால வாலிபர்கள், எங்கள் வருங்கால வாலிபர்கள் அந்த கடமையை செய்வார்கள்.
எங்கள் வருங்கால வாலிபர்கள் அந்த கடமையை செய்வார்கள். வருங்கால மாணவர்கள் அந்த கடமையை செய்வார்கள்.
வருங்கால மாணவர்கள் அந்த கடமைகளை செய்வார்கள்.
கலைக்காதே, கலைக்காதே,
கலைக்காதே, கலைக்காதே.
இலங்கை தீவிலே, இலங்கை தீவிலே,
இலங்கை தீவிலே, இலங்கை தீவிலே
மாகாண சபையை கலைக்காதே,
மாகாண சபையை கலைக்காதே, மாகாணங்களை கலைக்காதே, மாகாணங்களை கலைக்காதே.
மாகாணங்களை கலைக்காதே, மாகாணங்களை கலைக்காதே. கலைக்க விடாமல் தடுக்க வேண்டிய
கலைக்க விடாமல் தடுக்க வேண்டிய
கடமை என்றோ, கடமை என்றோ,
கடமை என்றோ, கடமை என்றோ, இந்திய அரசின் கடமை என்றோ,
இந்திய அரசின் கடமை என்றோ, ஈழத் தமிழரை வஞ்சித்து
ஈழத் தமிழரை வஞ்சித்து
87 செய்த ஒப்பந்தம்,
87 செய்த ஒப்பந்தம், 87 ஒப்பந்தம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
87 ஒப்பந்தம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? இந்திய அரசே என்ன ஆச்சு?
இந்திய அரசு என்ன ஆச்சு?
87 ஒப்பந்தம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
87 ஒப்பந்தம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தமிழர்களே, தமிழர்களே, உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
தமிழர்களே, தமிழர்களே, உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
ஈழத் தமிழரை காப்பதற்கு உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
ஈழத் தமிழரை காப்பதற்கு உறுதி ஏற்போம், சூளுரைப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நினைவு தூணை இடித்திட்ட
நினைவு தூணை இடித்திட்ட சிங்கள அரசை கண்டிக்கின்றோம்.
சிங்கள அரசை கண்டிக்கின்றோம். நினைவு தூணை இடித்திட்ட
நினைவு தூணை இடித்திட்ட
சிங்கள அரசை கண்டிக்கின்றோம்.
சிங்கள அரசை கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
தமிழ் ஈழத்தை பாதுகாப்போம்.
தமிழ் ஈழத்தை பாதுகாப்போம்.